Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோபத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்பவே டென்ஷனில் வந்து இருக்காங்க. இனி என்ன முடிவு எடுக்க போகிறோம், என்ன நடக்க போகுது நம்மளுடைய லைஃப்பில், அது எதுவுமே தெரிஞ்சுக்காம பயங்கரமாக பயங்கர வருத்தத்தில் வந்து இருக்காங்க. உடனே அங்கே ராகவ் வராங்க. ராகவ் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே டென்ஷனில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து சுந்தரி வராங்க. சுந்தரி வந்து இங்கே பாரு ராகவ், நீ எடுக்க போகிற முடிவில் தான் இருக்கு. இவ வந்து எப்படிப்பட்டவ, உன் குடும்பத்தை வந்து எந்த அளவுக்கு அவ வந்து எப்படியெல்லாம் நடந்துக்கிறான்றது உனக்கே நல்லா தெரியுது. இதை நான் சொல்லணுன்றது அவசியம் கிடையாது. எல்லா விஷயமும் உனக்கே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டும் நீ அவளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா அதை விட ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. எதை இருந்தாலும் நீ தான் முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட ராகவ் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதை தூரத்துல இருந்து அனு பார்த்துட்டு ஏதோ ஒரு விஷயம் இவங்க பண்றாங்க, ஆனா என்ன விஷயன்றது தான் தெரியல. இவங்க அபியோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க போல. அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அனு வந்து இப்ப சுந்தரியை வந்து ஃபாலோ பண்றாங்க. சுந்தரி தான் இது எல்லாத்துக்கும் காரணம், இது எல்லா பிரச்சனைக்கும் சுந்தரி தான் காரணம்ன்ற விஷயத்த வந்து அனு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ராகவ் அபியை வந்து வாழ வைப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.